சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் நம்ம சூர்யாவோட நடிப்பில் kanguva திரைப்படம் வந்துட்டு நவம்பர் வெளியாச்சு. வெளியானதும் பார்த்தீங்கன்னா ஹைப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, திரைப்படம் நல்லா வசூல் பண்ணுன்னு. பட் அப்படியே வந்து வசூல் சரியாக ஆரம்பிச்சிருச்சு. நினச்ச அளவு 100 கோடியை கூட எட்டல திரைப்படம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை வந்துட்டு OTTயில் ரிலீஸ் பண்ணாங்க. நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு திரையரங்குகள்லையும் அடி வாங்கும், OTTயில் ரிலீஸ் ஆனால் அங்கேயுமே அடி வாங்க தான் செய்யும். பட் kanguva திரைப்படம் அப்படி கிடையாது. OTTயில் வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னா 1 பில்லியன் ஸ்ட்ரீமிங் டைம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு ரெக்கார்ட் அப்படின்ற மாதிரி kanguva படக்குழு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ OTTயில் kanguva திரைப்படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இப்போ தலா அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இன்னொரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணக்கூடிய இந்த திரைப்படத்தை தான் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி 2 திரைப்படம் எடுக்க போறாரு அப்படின்ற அப்டேட் தான். ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஆல்ரெடி விஷாலை வச்சு மார்க் ஆண்டனி 1 எடுத்திருந்திருப்பாங்க. அந்த திரைப்படம் வந்துட்டு வேற மாதிரி ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமான கதைக்களத்தில் காமெடி கலந்த ஜேர்னலில் எடுத்திருந்திருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி 2 எடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இருந்துமே இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கூடிய சீக்கிரம் அதுக்கான அப்டேட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சுகுமார், அல்லு அர்ஜுன் இவங்களோட காம்போல வெளியான திரைப்படம் புஷ்பா பாகம் 2, பாகம் 1 வெளியாச்சு முன்னாடியே வந்துட்டு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாகம் 2 வெளியாச்சு. ஸோ வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போதே சர்ச்சையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுன் வந்து சிக்கிக்கிட்டாரு. திரையரங்குக்கு வந்துட்டு முன்கூட்டியே ஒரு அறிவிப்பும் கொடுக்காம படம் பார்க்க போயிருக்காரு. ஸோ அதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு, ஒரு பெண்மணி மரணம் அடைஞ்சிட்டாங்க, அதுக்காக கைது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. இருந்தாலும் அது ஒரு விபத்து, அதுக்கும் இந்த மனுஷனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சு போயிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே ரிலீஸும் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் வந்து புஷ்பா திரைப்படம் 12 நாட்களில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ அந்த வகையில் எல்லாருக்குமே தெரியும் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு. ஸோ 12 நாட்களில் 1350 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு புஷ்பா பாகம் 2 திரைப்படம். இன்னும் ஒரு சில வாரங்களில் கண்டிப்பாக 1500 கோடி ரூபாயை வசூல் பண்ணுவோம் அப்படின்றத வந்துட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி நாமளும் பார்க்கலாம்.